மக்களுக்கு ரோட்ல இன்னைக்கு உட்காந்து கஷ்டப்பட்டு இருக்கான் ஒவ்வொரு விஷயத்துக்கு, அதுக்கெல்லாம் வாயை திறக்க முடியாத ஷானவாஸ் இப்ப திடீர்னு வந்து தவெக பிடிச்சி நான் குதிக்கிறாருன்னும் போது அவருக்கு சூடு சொரணை வந்து விட்டதா? விஜயோட இந்த ஒரு விஸ்வரூப புரட்சி பயணம் திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு உள்ளபடியே மிகுந்த பயத்தை உண்டு செய்தது. டிஆர்பி ராஜா கிட்ட பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, கண்டவங்களாம் பதில் சொல்லணும் அவசியம் இல்லை.
அவசியம் கிடையாது.
இவ்வளோ வந்து எகத்தாளத்தோட பேசுவது வந்து உள்ளபடியே ஏற்றுக்கொள்ள முடியாது. தொடர்ச்சியாக இவர் செல்லக்கூடிய பிரச்சார இடங்களில் எல்லாம் வந்து மின்வெட்டாகட்டும், ஒயரை கட் பண்றது, எல்லா அத்தியாவசிய விஷயங்கள் ரொம்ப இவருக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
உணர்வோட பேசுறாரு, மேடையில மக்கள் பிரச்சனை எடுத்து பேசுறாரு. ரொம்ப நீங்க சுலபமா ஸ்கிரிப்ட் போயிடுறீங்க, தொண்டர்களை ரசிகர்கள் அப்படின்றீங்க, இது ரொம்ப அலட்சியம்.
ஆப்வியஸா. இதே வந்து திரு விஜய் அவர்கள் தன்னோட ரசிகர்களை தொண்டர்களா மாத்துறதுக்கான வேலைகள் செஞ்சாரா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, விஜய் வந்து ஒரு தலைவனா எடுத்துட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கான நிலைப்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கிடையாது, அவங்களுக்கான தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது.
ஓ,
இரட்டை இலை என்ற சின்னத்துக்கான ஒரு வாக்கு வங்கி இருக்கு பாத்தீங்களா, அது சத்தியமா உதயசூரியன் கூட கிடையாது. குறைஞ்சபட்சம் யார் சொல்றாங்களோ, மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், மத்தியிலிருந்து நிதி வரல நிதி வரல. புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையா தான் நான் பார்க்கிறேனே தவிர, பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் ஏணி வச்சாலும் எட்டவே எட்டாது.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு அரசியல் நேர்காணல் இருந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு நந்தகுமார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் என்பது நாளுக்கு நாள் பல விஷயங்களை எடுத்து பேச தொடங்கியிருக்காங்க. மக்களுடைய பிரச்சனையை, யார் மக்களுடைய பிரச்சனையை பேசினாலும் காது கொடுத்து கேட்க வேண்டிய பொறுப்பு அரசு கிட்ட இருக்கு.
ம் ம் ம்
குறிப்பா சட்டமன்ற உறுப்பினர்கள் டீம் இருக்கு. ஆனா திரு விஜய் அவர்கள் பேசிய உடனேயே சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆளூர் சானவாசன் அவர்கள் கொடுத்த இந்த பதில், திரு விஜய் அவர்களுடைய இந்த குற்றச்சாட்டு, இந்த இரண்டையும் ஒரு பத்திரிகையாளராக நீங்க முதல்ல இது எப்படி நான் பாக்குறீங்க?
ம் ம்
இது எப்படி சரியா இருக்கு? இந்த ஸ்கேல் எப்படி இருக்கு?
முதல்ல பார்த்தீங்கன்னா, இப்போ விஜயோட இந்த ஒரு விஸ்வரூப புரட்சி பயணம் என்று அவங்களுடைய தொண்டர்கள் போட்டுட்டு இருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது திமுகவுக்கு முக்கியமா திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு உள்ளபடியே மிகுந்த பயத்தை உண்டு செய்திருக்கு.
ம் ம்
ஸோ அந்த பயத்தின் வெளிப்பாடு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க டைரக்டாக வந்து மீடியா முன்னாடி பேசாமல் கூட்டணி கட்சிகளில் சிலர் ட்ரிகர் பண்ணி விட்டு பேசுறதா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஷானவாஸ் அவர்களுடைய பேச்சு வந்து பார்க்கும்போது இத்தனை நாள் வரைக்கும் எந்த விஷயத்துக்கும் வாய் திறக்காத திரு ஷானவாஸ் அவர்கள் கூட்டணி கட்சிகளில் இருந்து கொண்டு நாள்தோறும் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும், இந்த மின் விலையேற்றமாகட்டும், அத்தியாவசிய பொருட்கள் விலையேற்றமாகட்டும், வீட்டு வரியாகட்டும், இதற்கெல்லாம் வாய் திறக்காத திரு ஷானவாஸ் அவர்கள் திடீரென்று அவருக்கு சூடு சொரணை வந்து விட்டதாக நான் பார்க்கிறேன்.
சரி. ம்
அவ்வளவுதான்.
ம் ம் இல்ல, இப்ப பதில் கொடுக்கறது இருக்கு இல்லையா, அவர் தன்னோட பொறுப்பை உணர்ந்து பதில் கொடுக்கறாரு அப்படின்றத புரிஞ்சுக்கிறப்ப ரொம்ப இது ஒரு ஆரோக்கியமான அரசியல் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
ம் அப்படிதான் எடுத்துக்கணும். பதில் கொடுக்காம விட்டா தவறு.
தவறு.
கண் உள்ளபடியே வந்து திமுக அமைச்சர் எந்தெந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் அவர் செக் வைக்கிறாரோ அந்தந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் ஆளுங்க வெளியே வந்து சொல்லணும். இதே டிஆர்பி ராஜா அவர்களோட கருத்து நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெளிநாடு முதலீடா வெளிநாட்டில் முதலீடா அப்படின்ற வார்த்தையை வந்து விஜய் வைக்கும் போது அதற்கு வந்து டிஆர்பி ராஜா கிட்ட பத்திரிகையாளர் கேட்குறாங்க.
பார்த்தோம் பார்த்தோம் எல்லாரும் பார்த்தோம். ஆமா,
அதுக்கு இவர் சொன்னக்கூடிய வார்த்தைகள் கண்டவங்களாம் பதில் சொல்லணும் அவசியம் இல்லை.
அவசியம் கிடையாது.
அது ஒரு அமைச்சர் பதவியில் முதல் தடவை அமைச்சராயிருக்காரு. அமைச்சர் பதவியில் உட்கார்ந்து கொண்டு இவ்வளோ வந்து எகத்தாளத்தோட பேசுவது வந்து உள்ளபடியே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காருங்க, அவருக்கு வந்து நீங்க பதில் சொல்லணுன்ற அவசியம் வந்து உள்ளபடியே உங்களுக்கு தான் அவசியமா அவசியமா இல்லையான்றது நீங்க பார்த்துக்கணும். ஆனால் இன்னைக்கு நூறு சதவீதம் ஓட்டுல வந்து இருக்கக்கூடிய திமுக ஆட்சி திமுக ஆட்சி இப்போ நூறு சதவீதத்துல ஃபார்ம்ல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் போது குறைந்தபட்சம் பன்னெண்டுல இருந்து பதினாறு விழுக்காடு வாக்கு வங்கியை அடிக்கிற லெவல் விஜய் இப்போ வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கதா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இருபத்தி ஆறுல ரிசல்ட்ல தான் நமக்கு தெரியும் அப்ராக்சிமேட்டா எவ்வளவு அடிக்க போறாருன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும் தருவாயில் கண்டவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணுன்ற அவசியம் இல்லை அப்படின்ற வார்த்தையை பதிவு பண்றது உள்ளபடியே வந்து ராஜாவோட பயத்தின் வெளிப்பாடா நான் பார்க்கிறேன்.
திரு அண்ணாமலை அவர்களும் மறுபக்கம் ஆளுநர் அவர்களும் டிஸ்சார்ஜ் ஆயிட்டாங்க, திரு விஜய் அட்மிட் ஆயிருக்காரு அப்படின்றதையும் பேசுறாரு திரு ஆளூர் சானவாசன். இது எப்படி புரிஞ்சுக்கிறது? அந்த வேலையை இவர் பண்றாரு அப்படின்றாரு. இப்ப அவங்க வேலையை இவர் பண்றாரு, அவங்க கப்பிச்சு போயிட்டாங்க, இப்ப இவர் தொடங்கியிருக்காரு.
திமுகவோட விஜய் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து திமுகவோட குற்றச்சாட்டு திமுக திமுக கூட்டணி சார்ந்த கட்சிகளோட அவங்களுடைய என்ன சொல்றது பதிவுகள் என்பதை விட கருத்துக்கள் வந்து ஸ்ட்ராங்கா பிஜேபியோட பி டீம் தான் விஜய் அப்படின்னு சொல்றாங்க. தவெக வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்றாங்க. ஸோ அப்படி இருக்கும் தருவாயில் விஜய் வந்து ஒவ்வொரு மேடைகள்லையும் திமுக எந்த லெவல் விமர்சனம் வைக்கிறாரோ அதே சரிசமமான விமர்சனம் தான் பிஜேபி மேலே வைக்கிறாரு. கடந்த இரண்டாவது மாநாடிலும் சரி, இப்போ இந்த சுற்றுப்பயணத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுக மேலே அதிகமான விமர்சனம், பிஜேபி மேலே கம்மியாக இருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் உள்ளபடியே இவங்க திரும்ப திரும்ப ஷானவாஸ் அவர்களாகட்டும் மற்றவர்களாகட்டும் எல்லாரும் வந்து விஜய்க்கு ஞாபகப்படுத்துறாங்க. எப்படி ஞாபகப்படுத்துறாங்க? கண்ணாண்டி திமுக மட்டும் தாக்கிட்டு இருக்க, பிஜேபி தாக்க மாட்டேற அப்படின்றது இன்டைரக்டா குத்தி குத்தி காமிக்கிறாங்களோன்றது என்னோட பார்வையா இருக்கு.
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, இந்த டோனே, இந்த டோன் இருக்கு இல்லையா, இந்த டோனே பிஜேபியோட டோனா தான் இருக்கு, நாங்க அப்படிதான் பாக்குறோம். நேரடியா வந்து நீங்க எல்லா கட்சியும் விமர்சனம் பண்ணுவது என்பது வேறு, குறிப்பா ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை டார்கெட் பண்ணி பண்றாரு திரு விஜய் அவர்கள். அப்ப இது பிஜேபியோட டோன் தான் அப்படின்றதையும் அதுதான் அவர் உறுதிப்படுத்துறாரு. மீண்டும்
இல்லை, ஷானவாஸ்க்கு புரிதல் எனக்கு ஒரு கொஞ்சம் இந்த விஷயம் டவுட்டாக இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு தமிழக வெற்றி கழகம் தான் ஆரம்பிச்சிருக்காரு, சரிங்களா?
ஆமா,
அப்படி இருக்கும் தருவாயில தமிழ் மண்ணில் எந்த கட்சி ஸ்ட்ராங்காக ஆளுங்கட்சியாக இருக்கோ அந்த கட்சியை தான் விமர்சனம் பண்ணி ஆகணும். அதை விட்டுட்டு மத்தியில் ஆளக்கூடிய கட்சியை போய் நீ ஒவ்வொருத்துலையும் விமர்சனம் கொண்டு வந்து வைக்க முடியாது. நேற்று இந்த பிரச்சார கூட்டத்திலேயே திருவாரூர்லேயும் பார்த்தோம், இந்த இடத்துலையும் பார்த்தோம். அந்த இடத்துல சொன்ன விஷயம், அங்கே சொன்ன விஷயம் வந்து மிச்ச இடத்துலலாம் வந்து இந்திய மீனவர்கள், தமிழக மீனவர்கள் வந்தப்பட்ட தமிழக மீனவர்கள் சொல்றாங்கன்ற வார்த்தையை வந்து பதிவு பண்றாரு.
நாகையில தமிழக மீனவர்கள் திரு விஜய் அவர்கள் பயன்படுத்துறாரு.
அது வந்து விஜய் வந்து ஸ்பெசிஃபிக்கா பாஜகவை குத்தி காட்டின விஷயத்துல சொல்றாரு. இன்னொன்னு, தொடர்ச்சியாக இவர் செல்லக்கூடிய பிரச்சார இடங்களில் எல்லாம் வந்து தொடர்ச்சியாக இவருக்கு நிறைய வகையான தொந்தரவுகள் கொடுக்குறாங்க. மின்வெட்டாகட்டும், ஒயரை கட் பண்றது, எல்லா அத்தியாவசிய விஷயங்கள் ரொம்ப இவருக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதே வந்து அமித்ஷா அவர்கள் வந்தாலோ, இல்லை ஆர்எஸ்எஸ் தலைவர் அவர் வந்தாரோ, இல்லை மோடி அவர்கள் வந்தாரோ இப்படிதான் பண்ணுவீங்களா அப்படின்ற வார்த்தையை அவரு விஜய் வைக்கிறார். இது வந்து வைக்கிறது வந்து பிஜேபி மேல அவர் வந்து சாஃப்ட் கார்னர்ல வைக்கணுன்றது வைக்கல, ஸ்ட்ரைட்டாவே டிஎம்கேவை நீங்க பிஜேபியோட பேக்டோர் அலையன்ஸ்ல இருக்கீங்கன்ற மீன் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கு.
அப்படிதான் சொல்றாரு. ஆமா, மறைமுக கூட்டணின்றாரு, அதுலயே பேசி முடிச்சிடுறாரு.
இது அதுதான் தெளிவா சொல்லிடுறாரு, மறைமுக கூட்டணியிலும் இருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும் தருவாயில் ஷானவாஸ் எந்த கிரவுண்ட்ல இந்த ஒரு அலிகேஷனை வைக்கிறார்ன்றது அவர் தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்யணும்னு நான் நினைக்கிறேன்.
திமுக பிஜேபியோடு மறைமுக கூட்டணி அப்படின்ற திரு விஜய் அவர்கள் பேசுறாரு இல்லையா, இந்த டோனை எப்படி புரிஞ்சுக்கிறது?
திமுக அப்படின்னும் போது விஜய் புதுசாக ஆரம்பிச்சிருக்கார் கட்சி, அவருக்கான புரிதல் இன்னும் வரல.
சரி சரி,
புரிதல் வரல என்பதை விட இன்னும் நீண்ட நாட்கள் பயணம் செய்ய வேண்டியிருக்கு. ஸோ இப்போதைக்கு அவருக்கான ஸ்கிரிப்ட் ரைட்டர் என்ன கொடுக்குறாரோ அதை மட்டும் தான் அவர் மேடைகளில் பேசிட்டு போறார்.
அதுவே ரொம்ப தப்பாச்சு சார். அப்படி ஒரு தலைவரை குறைவா மதிப்பிடக்கூடாது இல்லையா?
கண்டிப்பா
உணர்வோட பேசுறாரு மேடையில, மக்கள் பிரச்சனை எடுத்து பேசுறாரு. ரொம்ப நீங்க சுலபமா ஸ்கிரிப்ட் போயிடுறீங்க, தொண்டர்களை ரசிகர்கள் அப்படின்றீங்க.
ஆப்வியஸா
இது ரொம்ப அலட்சியம் இல்லையா? ஒரு தலைவர் அப்படி பண்ணக்கூடாதுல்ல.
நீங்க அலட்சியமா பார்க்க, நான் அலட்சியம்ன்ற வார்த்தையை இந்த இடத்துல யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் பார்க்குறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ரசிகர்கள் என்பது வேறு, தொண்டர்கள் என்பது வேறு. நயினார் அவர்களும் சரி, உள்ளபடியே திரு கமலஹாசன் அவர்களும் சரி, இந்த கூட்டம் வர்றதெல்லாம் வந்து ஓட்டா மாறிடுவோம் பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. எனக்கும் இதே மாதிரி கூட்டம்லாம் வந்ததுன்னு சொல்லி கமலஹாசன் பதிவிட்டார். அண்ட் திரு நயினார் அவர்களும் வந்து கூட்டம் எல்லாரும் ஓட்டா மாறும்ன்றது யாரும் எதிர்பார்க்க முடியாது, தேர்தல் வரும்போது அவங்க நிலைப்பாடு மாறும் அப்படின்ற விஷயத்த சொல்றாரு. இது உள்ளபடியே வந்து கமலஹாசன் மேலே எனக்கு தனிப்பட்ட சாஃப்ட் கார்னரும், நயினார் மேலே எனக்கு தனிப்பட்ட அப்போசிஷன் கார்னரும் ஒன்றும் கிடையாது. சில விஷயங்களை ஏற்று தான் ஆகணும்.
சரி,
இதே வந்து திரு விஜய் அவர்கள் தன்னோட ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றுறதுக்கான வேலைகள் செஞ்சாரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உள்ளபடியே கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளாக வந்து அதுக்கான வேலைகள் ரொம்ப தரமாக சிறப்பாக செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு இன்னி வரைக்கும். ஆனால் தொண்டர்கள் அத்தனை பேரும் அப்படியே கன்வின்ஸ் ஆகுறாங்களா, இல்லை ஐ மீன் ரசிகர்கள் அத்தனை பேர் தொண்டர்களாக மாறுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளபடியே கிடையாது. நூறில் ஐம்பத்தஞ்சு சதவீதம் தொண்டர்கள், ரசிகர்கள் தொண்டர்களாக மாறுறாங்க. மிச்சம் நாற்பத்தஞ்சு சதவீதம் இன்னும் மாறாமல் தான் இருக்காங்க. அந்த நாற்பத்தஞ்சு சதவீதம் பேர் எந்த பல்வேறு கட்சிகளையும் பல்வேறு இயக்கங்களையும் அவங்கள பார்க்காய் தான் வச்சிருக்காங்க.
ஓ
அவங்கள மாத்துறதுக்கான முயற்சிகள் கண்டிப்பாக விஜய் அவர்களோ விஜய் குழு சார்ந்தவர்களோ எடுக்கவே இல்லை. ஆனால் விஜயை நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளோ நிறைய ப்ரோக்ராம் முடிச்சதுக்கப்புறம் நிறைய கேஸ் இன்டர்வியூஸ் எடுக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து விஜயை நான் பார்க்க தான் வந்தேன், பார்த்துட்டேன் போதும், ஏப்பா பேச்சு கேட்கல, இல்லை பேச்சு கேட்க நான் வரல, பார்க்க தான் வந்தேன் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு தான் அங்கே இருக்க ரசிகர்கள். அதால் தான் நான் சொன்னது, நீங்கள் அலட்சியம்ன்ற வார்த்தை சொன்னீங்களா, நான் சொன்ன உள்கூட உள்ளுக்குள்ளே போய் பார்த்த உள்ளார்ந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க ரசிகன் வந்து அவரை ரசிகனாக தான் பார்க்குறான். உண்மையிலேயே விஜய் எப்படியா ஒருத்தர் லைஃப்ல பார்த்துடக்கூடாதா அப்படின்ற ஒரு ஆம்பிஷன், ஆங்ஷியசிட்டி அப்படி தான் பார்க்குறாங்களே தவிர விஜய் வந்து ஒரு தலைவனா எடுத்துட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா உள்ளபடியே நிறைய பேர் வந்து அவரை தலைவராக வந்து ஏற்றுக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கான். அந்த கால நேரம் கண்டிப்பாக டிசம்பருக்குள்ளேயோ ஜனவரிக்குள்ளேயோ மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸ்டேட் கவர்மெண்ட் ஒன்று ப்ராப்பராக ரன் ஆகணும்னா கண்டிப்பாக ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஏதாவது ஒரு விஷயத்துல ஜெல்லாகி தான் போய் ஆகணும். இல்லைன்னா வேறு வழியே கிடையாது.
அது நிர்வாக ரீதியா இருக்கலாம், இவங்க கூட்டணின்றாரு.
அட்லீஸ்ட் திமுகவோட கொள்கை என்பது வேறு, பாஜகவின் கொள்கை என்பது வேறு, இவங்களோட கருத்தியல் என்பது வேறு, அவங்களோட கருத்தியல் என்பது வேறு. இதுல வந்து ரெண்டு கட்சியும் ஒன்று சேர்க்க முடியாது. ஒரு மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்பதை ஸ்டாண்டை வந்து கலைஞர் காலத்துலேருந்து கலைஞர் வந்து இந்திரா காந்தி அவர்களோட கூட்டணியில் ஆமாம் அப்போதுல இருக்குமே இந்த விஷயத்தை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க.
ம் எழுபதுகள்லயே தொடங்கிடுச்சு, எழுபத்தி ஒண்ணு எழுபத்தி ரெண்டு.
இன்றைக்கும் அது தொடர்ச்சியாக தான் இருக்கும். ஆனால் இப்போதைக்கு இருக்க சூழ்நிலை இவங்களுக்கு வந்து போதுமான அளவு வந்து இப்போ நிதி பற்றாக்குறை தான் சொல்லிட்டு இருக்காங்க மாநில அரசு. பொழுதன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் ஒவ்வொரு அமைச்சர்களும் சொல்லக்கூடிய விஷயம், குறைஞ்சபட்சம் யார் சொல்றாங்களோ மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், மத்தியிலிருந்து நிதி வரல, நிதி வரல. அது ஏன் என்ன ரீசன்றது எல்லாரும் நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
சரி,
தெரிஞ்சும் கூட இது வந்து புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாக தான் நான் பார்க்குறேனே தவிர பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் ஏணி வச்சாலும் எட்டவே எட்டாது. கூட்டணின்றது சாத்தியக்கூறு இப்போதைக்கு கிடையாது.
ரெண்டு பேரும் சேர்ந்து முடக்கிறாங்க ஒருத்தர் விஜய் அவர்கள், அப்படி புரிஞ்சுக்கலாமா? திமுக தன்னுடைய வாக்கு வங்கி காப்பாத்திக்கணும்னு நினைக்கிறாங்க, பிஜேபியும் தனக்கான வாக்கு வங்கி காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. ஊடகங்களையும் நம்ம பார்க்கிறோம், ஊடகங்கள்ல பிஜேபி சார்பாக பேசக்கூடிய பலரும் எந்த அளவுக்கு திமுக திரு விஜய் அவர்களை வந்து விமர்சிக்கிறாங்களோ அவங்களும் அப்படி விமர்சனம் பண்றாங்க இல்லையா? நம்ம பார்த்துட்டு இருக்கோம் சார்.
சமூக ஊடகங்கள் அந்த மாதிரி விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் பாஜகவோட தொண்டர்களாகட்டும் பாஜகவோட நிர்வாகிகளாகட்டும் ஸ்ட்ரைட் டு ஃபேஸ் விஜயை வந்து டிஃபெண்ட் பண்ணி பேசுகிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நூற்றில் எண்பது சதவீதம் கிடையாதுன்னு நான் ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும். ஏனென்றால் அவங்களுக்கான நிலைப்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கிடையாது.
ஓ
அவங்களுக்கான தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அதிமுகவோட நல்லா ஜெல்லாகி கூட்டணி ஃபார்ம் ஆகி ரன் பண்ணி வின் பண்ணணும். அதுதான் எங்களோட நிலைப்பாடு.
சரி. ம்
அதில் அப் அப்ராக்சிமேட்டாக பத்துலேருந்து பன்னெண்டு சீட் எடுக்கும். ஏன்னா போன தடவை நாலு சீட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எடுத்தாங்க. இந்த தடவை பத்துலேருந்து பன்னெண்டு சீட்டாவது குறைஞ்சபட்சம் கண்டிப்பாக.
மூன்று மடங்கு ஆகணும் குறைந்தபட்சம்.
இது இரட்டை இலக்கு. அதுதான் இரட்டை இலக்குன்றது அவங்களோட எதிர்பார்ப்பு. அது பத்தாகலும் இருக்கலாம், பன்னெண்டாக இருக்கலாம், பதினெட்டாக இருக்கலாம், அவங்களோட எதிர்பார்ப்பு. ஆனால் குறைஞ்சபட்சம் பத்துலேருந்து பன்னெண்டு வரணுன்றது அவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். இந்த இருக்க சூழல்ல இவங்க வந்து பாஜக வந்து அதிமுக சொல் பேச்சை கேட்டு தான் நடத்த வேண்டிய சூழ்நிலை தமிழ்நாட்டுக்கு. இவங்க தனி மெஜாரிட்டியா இவங்க கூட்டணியில அவங்க ஃபார்ம் பண்ணல. என்டிஏ அலைன்ஸ் வந்து ஏடிஎம்கே அலைன்ஸோட ஜெல்லா இருக்கு. பட் டிசைடிங் அத்தாரிட்டி இபிஎஸ் அப்படின்ற வார்த்தையை அமித்ஷா அவர்கள் பதிவு செஞ்சுட்டு போயிருக்காரு.
தமிழ்நாட்டுல ம் ம்
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஆல் ஓவர் இந்தியா பொறுத்த வரைக்கும், என்டிஏ பொறுத்த வரைக்கும் பிஜேபி தான் டிசைடிங் ஃபேக்டர். தமிழ்நாட்டில் மட்டும் இந்த நிலைப்பாடு
ஒரு பிராந்திய கட்சிக்கான அந்த அடையாளமா பார்க்கப்படுகிறது.
ஏன் பார்க்கப்படுதுன்னா, இரட்டை இலை என்ற சின்னத்துக்கான ஒரு வாக்கு வங்கி இருக்கு பார்த்தீங்களா, அது சத்தியமா உதயசூரியன் கூட கிடையாது.
அவ்வளவு ஸ்ட்ராங்கா
கண்டிப்பா இன்னைக்கும் நீங்க சவுத் சைட்ல எங்க வேணா போய் கேளுங்க, உதயசூரியன் இரட்டையில பிடிக்குமான்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்ணை மூட்டு சொல்லுவான், எப்பா நான் இரட்டையில தான்ப்பா.
அந்த கிரிப் இன்னும் இருக்கு இல்லையா?
இன்னமும் இருக்கு. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் இருக்கும் தாங்க பேரு. இன்னமும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எம்ஜிஆர் செத்து முப்பது ஆண்டுகள் கிட்டத்தட்ட ஆக போகுது. இன்னமும் எம்ஜிஆர் உயிரோட இருக்கான்னு சொல்லி நம்பிட்டு இருக்க எத்தனையோ ஜனங்கள் ஊர்ல இருக்கு. இது இன்னைக்கு உள்ள உள்ளபடி நகைக்கக்கூடிய விஷயமா இருக்கும் நான் சொல்றது.
அது அந்த அது ஒரு அறியாமை இல்லையா?
ஆனால் நாங்க கண் கூட, ஆமா, அறியாமை என்பதை விட அவங்களுக்கு ஒருத்தரை வந்து மனசுல கொண்டு போய் வச்சுட்டாங்கன்னா இறக்கி வைக்க யோசிக்கிறாங்க. இதாங்க நம்ம தமிழன். ஒருத்தர் தூக்கி அவங்க மனசுல வச்சுட்டாங்கன்னா அவங்களை இறக்கி வைக்க ரொம்ப ஒண்ணுக்கு பத்து ரூபா யோசிப்பாங்க. அதே மாதிரிதான் எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதா அம்மா ஆகட்டும், இரண்டு பேரையும் வந்து மக்கள் மனசுல அவ்வளவு ஸ்ட்ராங்கா பதிக்க வச்சுட்டாங்க. அதுல இருந்து இறக்க முடியவே முடியல அவங்களால. இப்போதைக்கு இருக்க சூழல் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கு வாக்கு வங்கி உயர்ந்து வருதா எல்லாம் சொல்றாங்க. உள்ளபடியே எடப்பாடியார் அவரோட பிரச்சாரம் அவருக்கு கொஞ்சம் வளர்ச்சியை கொடுத்துட்டு இருக்கு. அட் the same time ஒருங்கிணைந்த அதிமுக மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பது எல்லாரோட கூற்றா இருக்கு.
திரு விஜய் அவர்கள் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை திமுக அரசுக்கு மீதாக வைக்கிறாங்க. திருவாரூர்ல ரொம்ப கடுமையாக தான் பேசுறாங்க. கூட்டணியிலிருந்து திரு ஆளூர் சானவாசன் பேசுறாரு இல்லையா, அவரை முன்னாடி இறக்கி விடுறாங்க. இந்த அரசியல் எப்படி சார் பாக்குது திமுக?
கரெக்ட். இப்போ விடுதலை சிறுத்தைகள் பொறுத்த கட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்சிமம் ஒவ்வொரு தடவை எவ்வளோ சீட்டு கொடுக்குறாங்க?
எல்லாமே அஞ்சு ஆறுக்குள்ளதான் சார் கொடுத்துட்றாங்க.
மேக்சிமம் ஏழு. ஏழுக்கு மேலே வர்றதே கிடையாது.
கொடுத்துட்டா ரொம்ப நல்ல விஷயம். நீங்க சொன்னது நடந்தாலும் நல்ல விஷயம்.
அதுதான் அதுதான் ஏழுக்கு மேலே கொடுக்குதா.
சரி,
இப்போ என்ன பண்ணுறதுன்னா இப்போ அவங்களும் இரட்டை இலக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்திருக்காங்க. அது போக ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு வேணும்னு சொல்லிட்டு முதல் முதல்ல ஆரம்பிச்சது யாரு?
விசிகா அவர்கள்.
திரு தொல் திருமாவளவன் அவர்கள். ஸோ அண்ணன் ஆரம்பிக்கும் போதே சில சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அந்த சலசலப்போட நீட்சி தான் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஆதவ் அர்ஜுனா விஷயம் அவர் தான் வந்து அதை கொளுத்தி போட்டது. அங்கேருந்து வெளியே வந்து தாவைக்கால ஜாயின் ஆகி போயிடுறாரு. அதுக்கு அடுத்தபடியா அங்கே ஒரு வேக்கன்சி கிரியேட் ஆயிடுச்சு இல்லையா, அந்த வேக்கன்சியை ஃபில் பண்ணி ஆகணுமே.
சரி,
அதுக்கு ஷானவாஸ் தன்னைத்தானே வந்து சந்திரமுகியா மாறிட்டு அந்த பொசிஷன்ல உட்காந்துட்டு இப்போ அவர் அப்படி பேசுறாரு.
இல்ல விசிகாவின் குரலாக இருப்பத உள்வாங்க முடியுது, புரிஞ்சிக்க முடியுது. அதுவும் சரிதான்.
ம்
அந்த கட்சி மட்டத்துல அது சரி, தொண்டர்கள் விரும்புறாங்க. திமுகவுடைய குரலாக இது திமுக பேச வேண்டிய பாலை இவர் எடுத்து ஆடுறாரு. இந்த பேட்டு விஜய் பேட்டை போட்டு தினமும் திமுக, ஆனா பேட் எடுத்து இவரெல்லாம் ஆடுறாரு களத்துல.
அப்படிதாங்க பேசி ஆகணும், வேற வழி இல்லையே. ஒரு பக்கம் கம்யூனிஸ்ட் கட்சி பேசிட்டு இருக்காங்க, சண்முக சார் பேசுறது அதை கவனிக்கல நீங்க.
ம்
சண்முக சார் அவர் ஒரு பக்கம் பேட்டியை, அவர் எல்லாம் பாஜக தூண்டுதலால் இவ்வாறு பேசுகிறார் விஜய்ன்னு சொல்லிட்டு அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்துறாரு.
பேசுறாரு. சரி,
என்னன்னா ஒரு ஆச்சரியமான விஷயம், மக்களுக்காக மக்கள் நலனுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கங்கள் கட்சிகள் எல்லாம் இப்போது எப் எந்த நேரத்திலும் தேர்தல் நோக்கியே பேசிக்கொண்டு இருக்கிறார்கள்.
கூட்டணி தர்மத்தை காப்பாத்துறாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
அப்படிதாங்க ஆப்வியஸா.
கரெக்ட்.
ஏன்னா இப்போ எலெக்ஷன் நேரத்துல தனக்கு வந்து எப்படிதான் இந்த தடவை போனதும் அஞ்சு தான் கொடுத்தான், இந்த தடவை பத்தா தர மாட்டானா, இப்போ நம்ம பேசி வச்சாதான் ஜனவரி பிப்ரவரி அப்போ நம்ம நெகோசியேஷன்ல உட்காரும்போது பத்து சீட்டு கிடைக்கும் அப்படின்ற இதுக்காக இப்போதுலேருந்தே கல் கல்லை போட்டு வைக்கிறாங்க. அதுக்கான கல்லை போட வேலையை கரெக்டாக வந்து கல் மட்டும் நல்லா கடலையும் போடக்கூடியவர் தான் ஷானவாஸ். அந்த வேலையை முறையாக செய்கிறார் ஷானவாஸ். ஷானவாஸ் மேலே ஏன்னா அவர் அவர் வீர தீர நல்ல எழுச்சியான பேச்சாளர். நான் ஷானவாஸோட பேச்சு வந்து கடந்த ஒன்பது ஆண்டுகளாக ரொம்ப தீவிரமாக கவனிச்சுட்டு இருக்கேன். ஒவ்வொரு விவாத நிகழ்ச்சிகளையும் அவ்வளோ தரமான பாயிண்ட்ஸ்கள் எடுத்து வைப்பார். அப்பேற்பட்ட மனிதர் ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் திமுக அலைன்ஸ் வெற்றி பெற்றதுலேருந்து மனுஷன் காணாத போயிட்டாரு. இன்னி வரைக்கும் மக்கள் தேவையான விஷயங்களுக்கு எதுக்குமே வாயை திறக்க மாட்டுறாரு. அது ஏதாச்சும் வாயை திறந்தா கண்டிப்பா உள்ளபடியே நான் ஷானவாசை தலையில தூக்கி வச்சு ஆடி இருப்பேன். மக்களுக்கு ரோட்ல இன்னைக்கு உட்காந்து கஷ்டப்பட்டு இருக்கான் ஒவ்வொரு விஷயத்துக்கு, அதுக்கெல்லாம் வாயை திறக்க முடியாத ஷானவாஸ் இப்ப திடீர்னு வந்து தவெக பிடிச்சி நான் குதிக்கிறாருன்னும் போது திமுகவோட பர்சன்டேஜ், விடுதலை சிறுத்தைகளோட ஓட் பர்சன்டேஜ் அடி வாங்கிடும். முக்கியமா வந்து ஷானவாஸ் ஆகட்டும் விசிக ஆகட்டும் இவங்க எல்லாம் வந்து சிறுபான்மையினர் ஓட்டை நம்பியிருக்காங்க, குறிப்பிட்ட சமூகத்தை ஓட்டை நம்பியிருக்காங்க. இந்த ஓட்டெல்லாம் எங்கே தங்களுக்கு அடி வாங்கி விடுமோன்ற அச்சத்தில் இப்போ நாங்களும் இருக்கோம் நாங்களும் இருக்கோம் எங்களை ஞாபகம் வச்சுக்கோ ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்லி இவர் கிளறி விடுறாருன்னு நான் பார்க்குறேன்.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.
நன்றி.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.